தோரணமலை முருகன் கோயில். இது வந்து முருகருடைய பாதம். இந்த இருக்கு பாருங்கள், இதுதான் பாதம். இந்த பாதம் இங்கே எப்படி இந்த கோயில் வந்தது அப்படின்னா, பழனி வந்து அந்த சைடில் இருக்குது. அங்கே இருந்து திருச்செந்தூருக்கு சூரனை அழிக்க போன இடத்துல நேராக திருமலை கோயில், திருமலை கோயிலில் ஒரு பாதம் அங்கேயும் உண்டு. அங்கே இருந்து தோரணமலை, இங்கேயும் அவர் இருந்து போன இடம். அதுதான் அவருடைய பாதம் இங்கே இருக்கிறது. இதுதான் அந்த பாதம். இங்கேருந்து திருச்செந்தூர் போனது தான் உண்டு. அதனால தான் தோரணமலை முருகன் அப்படின்னு இருக்காங்க. திருச்செந்தூர் எங்கே இருக்குன்னா அந்த சைடில் இருக்குது. இங்கேருந்து ஒரு 150 கிலோமீட்டர் இருக்கும். பழனி எங்கே இருக்குன்னா இந்த சைடு இருக்குது. அது இங்கேருந்து ஒரு 200 கிலோமீட்டர் இருக்கும். ஆமாம், இந்த சைட்லேருந்து அங்கே போயிருக்காரு. இந்த பக்கம் வந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த பாதங்களையும் பாருங்கள்.